அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பாசிப்பருப்பு ரவையை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபனும் சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு Manakolam Cooking சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்ப்போம்.
குக்கரில் ஃபஸ்ட்டு நம்ம 3 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். எப்போவுமே நம்ம சாதாரணமாக பொங்கல் செய்வோம். இந்த மாதிரி ஒரு தடவை ரவா பொங்கல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாம். இப்போ 3 ஸ்பூன் நெய் விட்டாச்சு. நெய் கொஞ்சம் உருகட்டும். நெய் உருகிடுத்து இப்போ இதில் நம்ம சேர்க்குறதுக்கு பாருங்கள், முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். மிளகு ஜீரகம் ரெண்டையுமே வந்து இந்த மாதிரி பொடி பண்ணி பொடியாக வச்சுருக்கோம். இல்லை நீங்கள் முழுசாக சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம் பொடி பொடியாக. சீவி நீங்கள் எடுத்துக்கலாம் இஞ்சியை. ஒரே ஒரு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நெய்யில் சேர்த்துடலாம். இதோட கூடவே நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம சேர்த்து கலந்துக்கலாம். எல்லாமே நெய்யிலே தாளித்து ரெடியாகட்டும். இப்போ இது தாளித்து ரெடியாயாச்சு. இப்போ இதில் நம்ம ரவையை சேர்க்கலாம். ஒரு டம்ளர் ரவை எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ ரவையோடு சேர்த்து தாளிச்சதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் ரவையை அப்படியே வறுத்துப்போம். நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எது எடுத்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் வறுத்தே யூஸ் பண்ணிக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு ரவையை நெய்யில் தாளிச்சதோடு சேர்த்து வறுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இங்கே நம்ம அதே குக்கர் தான் எடுத்திருக்கோம். இப்போ இதில் நம்ம பாசிப்பருப்பு சேர்க்கலாம். எந்த டம்ளரில் ரவை எடுத்தோமோ அதே டம்ளர்லேயே அரை டம்ளர் பாசிப்பருப்பு, ஒரு டம்ளர் ரவைக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு தான் ரேஷியோ. பாசிப்பருப்பை மஞ்சப்பொடி மட்டும் போட்டு இந்த மாதிரி பாயில் பண்ணி குழைய வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை அப்படியே நம்ம இங்கே குக்கரில் ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் ரவைக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு, 3 டம்ளர் தண்ணி. இப்போ தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ இதில் மொத்தமாக பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். உப்போடு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். பாசிப்பருப்போடு சேர்த்து இந்த மாதிரி கொதி வருது. இந்த டைமில் பாருங்கள், நம்ம தாளிச்சதோடு சேர்த்து வறுத்து வச்சுருந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க சேர்க்க அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கலாம். அப்போ தான் வந்து கட்டி தட்டாமல் எல்லாமே நல்லா சேர்ந்து வரும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்துப்போம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரவை நல்லா வெந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். டைம் ஆக ஆக விடாமல் கிளறி விட்டுக்கலாம்.
ரவையெல்லாம் நல்லா வெந்து விடாமல் கிளறி பாருங்கள், நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்தாச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம லாஸ்ட்டாக சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய்யோடு சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நம்மளோட அருமையான ரெசிபி டக்குன்னு செய்யக்கூடிய ரவா பொங்கல் தயாராயாச்சு. பாசிப்பருப்பை மட்டும் நீங்கள் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா போதும், டக்குன்னு நம்ம இந்த ரவா பொங்கலை 5 மினிட்ஸில் பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த டிஃபனுக்கு சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்க போகிறோம். நல்லெண்ணெய் வாசனையோடு அந்த சைட் டிஷ்ஷை சாப்பிடும் போதே அவ்வளோ நல்லாயிருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். நான் இன்றைக்கி செக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆகிடுத்து கடுகு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இதில் நம்ம தக்காளி பழத்தை சேர்க்க போகிறோம். ஒரு 7-8 தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் அரைச்சி பியூரியாக ரெடி பண்ணியிருக்கோம். அதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். தக்காளி தொக்கு தான் நம்ம இன்றைக்கி சைட் டிஷ்க்கு பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஃபனுக்கு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பியூரி சேர்த்தனால தாளித்ததோடு அப்படியே ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிவிடுவோம். கலந்து விட்டுக்கலாம். தக்காளியோட அந்த பச்சை வாசனை போக உப்பு மஞ்சள் பொடியோடு சேர்ந்து கொதி வரட்டும். தக்காளி வந்து கொதித்து பாருங்கள், கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். எடுத்துக்கிற தக்காளி பழத்தை பொறுத்து பார்த்துட்டு காரத்துக்கு ஏற்றவாறு ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து வெந்தய பொடி அதை ஆட் பண்ணிடலாம். வெந்தயத்தை கடாயில் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி வெந்தய பொடியாக ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா இந்த மாதிரி தொக்குக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக வெல்லத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ரெடியாகட்டும். சைட் டிஷ் தக்காளி தொக்கும் பார்த்தீங்கன்னா மேலாக பாருங்கள், அப்படியே எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு கன்சிஸ்டன்சியும் சூப்பராக வந்தாச்சு. நம்மளோட தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுது.
இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண ரவா பொங்கலுக்கு தக்காளி தொக்கு தான் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறோம். நீங்கள் எந்த சட்னினாலும் வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரவா பொங்கலை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.